ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். அதாவது யாத்ராகமம் 15:26 பார்த்தீங்கன்னா இந்த வசனம் உண்மையாகவே மிக சிறந்த வசனம். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்லியிருக்கார் பிள்ளைங்களா. அவர் பிறந்தது மட்டும் இல்லை, நீ எதை குறிச்சும் பயப்படாதீங்க, உங்களுக்கு எல்லா விதமும் நானே இருக்கேன். எவ்வளோ லட்சக்கணக்கான முறையில் சொல்லியிருக்காரு. 365 நாட்கள் பயப்படாதிருங்கள்னு சொன்னால் கூட நம்ம விசுவாசம் இல்லாததுனால எப்பவுமே பயந்துட்டு தான் இருப்போம் பிள்ளைங்களா. பார்த்தீங்கன்னா எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. இந்த இப்போ எரிகோ பட்டணம் நூனின் குமாரனாகிய யோசுவாவுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கு, நிற்க வச்சிருக்காங்க. எல்லா ஆசாரியர்களும் கர்த்தருடைய பெட்டியை சுமந்துட்டு நிற்கிறாங்க பிள்ளைங்களா. அப்போ இந்த வசனம் பேசும், சரியா? இந்த வசனம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த எரிகோ பட்டணத்தை பற்றி பயப்படாதீங்க. இதில் 7 நாளுக்குள்ள இந்த பட்டணத்தில் உள்ளவர்களையும் இந்த பட்டணத்தையும் உமது கரத்திலே நான் ஒப்படைக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லி கூட நம்மளுக்கு விசுவாசமே இல்லை. ஆனால் நூனின் குமாரன் யோசுவா அதை பலமான ஒரு நம்பிக்கையோடு என்ன சொன்னார், நான் 7 நாளும் எக்காலம் ஊதப்படும், இந்த பட்டணத்தை நீங்கள் 7 நாளும் ஆண்டவருடைய பெட்டியை சுமந்து கொண்டு, உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு நடங்க, நிச்சயம் இது நம்ம கரங்களில் ஒப்படைக்கப்படும் சொல்லிட்டு அவர் சொன்னதை, கர்த்தர் சொன்னதை யோசுவா நம்பினார். ஆனால் ஆசாரியர்கள் என்ன பண்ணாங்க, நம்பிக்கை இல்லாமல் சுத்தினாங்கன்னு நான் நினைக்கிறேன் பிள்ளைங்களா. 7 நாளும் எக்காலங்களை ஊதிக்கொண்டே சுத்தினார்கள் அப்படின்னு போட்டிருக்குது. 7வது நாள் அந்த அலங்கமே இடிஞ்சு தரமட்டமாச்சு பிள்ளைங்களா. இதில் நம்ம என்ன கற்றுக்குறோன்னா, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், நீ எதை பற்றி ஏன் கவலைப்பட போற? நாளைய தினத்தை குறிச்சோம், வருங்காலத்தை குறிச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை நிலநடுக்கம், முக்கியமான தலைவர்கள்லாம் உயிரிழந்து போகிறாங்க. அதாவது ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, உன்னுடைய மாத பிறப்புகளையும் நீ ஆசரிக்கிற நினைக்கிற, எனக்கு ஆராதிக்க நினைக்கிற எல்லா விதமான ஆராதனைகளையும் நான் அருவருக்கிறேன். ஏன்னா நம்ம இருதயத்தில் சுத்தம் இல்லை, நம்ம பேசுகிற பேச்சில் சுத்தம் இல்லை. எவ்வளோதான் என்னுடைய வேத வசனங்களை உனக்குள்ளே அனுப்புனாலும் அதை நீ வந்து உள்வாங்கி அதன்படி செயல்பட மாட்டேன்ற. இதனால தான் நான் ரொம்ப மன கஷ்டத்தோடு இருக்கிறேன், என்னுடைய வசனங்கள் உன் இருதயத்தில் கிரியை செய்யலை அப்படின்னு வருத்தத்தோடு சொல்கிறார் பிள்ளைங்களா. அவர் பிறந்த இந்த மாதங்களில் கூட நாம் நம்மளை மாற்றிக்கலைன்னா அவருடைய கோபம் இன்னும் அதிகமாக இருக்கும். நம்ம அந்த கோபத்துக்கு உட்படாமல் தப்பிக்கணும்னா அவர் வேத வசனங்கள் படி நடக்கணும். அப்படி தானே பிள்ளைங்களா? பாய் குட்டீஸ்.